எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ஒரு புதிய தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்? தன விருத்தி ஏற்பட தினந்தோறும் குளிப்பது, சாப்பிடுவது, இந்த திக்கு திசையை பயன்படுத்தி எல்லோருமே வெற்றி பெறுங்க. இந்த பதிவினுடைய தலைப்பு இது அனுபவபூர்வமாக முன்னோர்கள் பெரியோர்கள் சொல்லப்பட்ட ரகசியம். குழந்தைக்கு பெற்றோர்கள் அறிவுரை புத்திமதி சொல்லிக் கொடுப்பார்கள். அதன் பிறகு ஆசிரியர்கள், குருமார்கள். வயதாக வயதாக அனுபவத்தில் குழந்தை எல்லா விஷயங்களும் தெரிந்து கொள்ளும். எல்லோருக்குமே எல்லா விஷயங்களும் தெரிந்து கொள்ள போகிறது இல்லை. தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கிறது. கற்றது கைமண் அளவு தான். கல்லாதது, கற்றுக்கொள்ளாதது, தெரியாதது உலகளவு இருக்கிறது. ரிஷப ராசி லக்ன அன்பர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முதல்ல சுய ஒழுக்கம் முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசக்கூடாது. அடுத்தவர்கள் வாழ்வாதாரம், அடுத்தவர்கள் குடியை கெடுக்கக்கூடாது. காலையில் கண் விழித்து தூங்கி எழுந்தது முதல் இரவு படுத்து உறங்கும் வரை அடுத்தவர்கள் பொழப்பை கெடுக்கக்கூடாது. அடுத்தவர்கள் பொழப்பில் மண்ணவாரி போடக்கூடாது. அவரவர் வேலையை குடும்பத்திற்காக அன்றாட பணிகளை அவரவர் செய்து கொண்டிருந்தால் ஒரு திசை இல்லாட்டி ஒரு திசையில் வாழ்க்கையில் நல்ல வசதி வாய்ப்பு முன்னேற்றம் வந்துவிடும். ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசை நடக்குது 18 ஆண்டு காலம், குரு திசை நடக்குது 16 ஆண்டு காலம், சனி திசை நடக்குது 19 ஆண்டு காலம், புதன் திசை நடக்குது 17 ஆண்டு காலம். அப்படியே தொடர்ச்சியாக கே திசை 7 ஆண்டு காலம், சுக்கிர திசை 20 ஆண்டு காலம். எந்த திசையுமே வாழ்க்கையில் ஒத்து வரல, முன்னேறவே முடியல. ஒரு திசைக்கு ஒரு திசை கடன் தான் வருத வழிய அந்த கடனை கொடுத்து அடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு புலம்புபவர்களை காண முடிகிறது. ரிஷப ராசி லக்னம் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடு, தனம் வாக்கு குடும்பஸ்தானம்.
இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இளம் வயது முதலே சுய சம்பாத்தியம் பெறக்கூடியவர்கள். இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் 5-6 பேர் இருப்பார்கள். நிலபுல ஆஸ்தி அந்தஸ்து, நல்ல வீடு, ஆடு மாடு கால்நடை, சொத்து சுகம் ரிஷபராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. பேச்சு திறமை உடையவர்கள். எந்த ரகசியத்தையும் இவர்களிடமிருந்து தெரிந்து கொள்ள முடியாது. அப்படி கமுக்கமாக இவர்கள் யாரிடமும் ரகசியத்தை பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். தன் தேவைக்கு பொய் தாராளமாக பேசக்கூடியவர்கள். நண்பர்கள் உண்டு. உடன் பிறந்தவர்களுக்கு இவர்களால் உபத்திரம் தொல்லை உண்டு. பெண்களை பற்றி அதிகம் பேசுபவர்கள். பெண்களை குறை சொல்லக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். சாப்பாட்டு பிரியர்கள். வயது ஏற ஏற உறக்கம் இவர்களுக்கு குறையும். மனைவி பிள்ளைகளை பிரிந்து தனிமையில் வாழ்பவர்களை காண முடிகிறது. ஆன்மீகம், அரசியல், ஜோதிடம், தரகு தொழில், புரோக்கர், சினிமா, விவசாயம், ஓட்டுநர்கள், முதலீடு இல்லாத தொழில் வேலையில் இவர்கள் சாதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். முதலீடு இல்லாத தொழில் வேலையில் இவர்கள் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து பெறுகிறார்கள். ரிஷப ராசி லக்னம் இது பார்த்திங்கன்னா பஞ்சபூத தத்துவப்படி மண் நில ராசி. மண்ணை பார்த்திங்கன்னா வெள்ளாமைக்கு பதப்படுத்த வேண்டும். உழவு செய்து சமன் செய்து கிணறு போர்வெல் போட்டு தண்ணி பாய்ச்சினா வெள்ளாமை செய்யலாம். இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இளம் வயதில் பெற்றோர்கள் அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இவர்கள் வளர்ந்து பெரியாளானவுடன் இவர்கள் மற்றவர்களுக்கு புத்திமதியை அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவர்கள் குறை சொல்லும் அமைப்பு இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் யாரிடம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தா, குறிப்பாக மாம மச்சான்களிடம் கவனமாக இருக்கணும். இரண்டாவது நண்பர்களுடன் கவனமாக இருக்கணும். இந்த ரிஷப ராசி லக்ன நண்பர்களுக்கு உள்ளூரை விட வெளியூர், வெளியிடம், வெளிநாட்டில் தான் அதிக நண்பர்கள் இருப்பாங்க. இந்த ரிஷப ராசி லக்ன நண்பர்கள் நண்பர்களிடமோ தாய் மாமன்களிடமோ மிகுந்த கவனம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவர்களிடம் உங்களுக்கு தொல்லை வந்தே தீரும். கூடா நட்பு கேடாய் முடியும். ரிஷப ராசி லக்னத்திற்கு 2 5ஆம் வீட்டின் அதிபதி புதன். புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவர் இரட்டை தன்மை கொண்ட கிரகம்.
இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் நீங்களோ அல்லது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளோ மதம் மாறிய திருமணம் அல்லது ஜாதி மாறிய திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரிஷப ராசி லக்ன அன்பர்கள் தன விருத்தி ஏற்பட, பெரும்பணம் சம்பாதிக்க, சம்பாதித்த பணத்தை சேமித்து வைக்க, தினந்தோறும் குளிப்பது, சாப்பிடுவது எந்த திக்கு திசை உங்களுக்கு வெற்றி தரும் என்பதை காணலாம். கிரகங்கள் 9. ஜோதிடத்தில் 9 நவகிரகங்கள் உள்ளது. அந்த 9 நவகிரகங்களும் கிழக்கே உதயமாகி மேற்கே அஸ்தங்கம் அடைகிறது. ரிஷப ராசி லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் நீங்கள் தினந்தோறும் ஒரு நேரம் குளித்தாலும் சரி, 2 நேரம் குளித்தாலும் சரி, நீங்கள் குளிக்கிறதுக்கு பக்கெட்டில் பிடிச்சி வைக்கக்கூடிய தண்ணீரில் பசுமாட்டு தயிர் கொஞ்சம் போட்டு நீங்கள் கலக்கிவிட்டு தினந்தோறும் கிழக்கு திசையாக பார்த்து குளிக்க வேண்டும். பசுமாட்டு தயிர் போட்டு தண்ணீரில் கலந்து நீங்கள் குளிக்கும்போது, ஏன்னா ரிஷப ராசி லக்னத்தினுடைய சிம்பிள் காளை மாடு, பசுந்தயிர் போட்டு நீங்கள் குளிக்கும்போது தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். குளித்து முடிச்சுட்டு வெளியே வரும்போது பக்கெட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை எல்லாமே எடுத்து தலையில் ஊற்றிக்கிட்டு வெறும் பக்கெட்டை வச்சுட்டு வரக்கூடாது. இது முதல் பாயிண்ட். தண்ணி பிடிச்சு வைத்து குளிக்கிற பக்கெட்டில் அரை பக்கெட்டு தண்ணி மீதி வைக்க வேண்டும். ரிஷப ராசி லக்னத்தில் சந்திர பகவான் உச்சம் பெறுகிறார். இந்த ரிஷபராசி லக்னத்தில் ராகு நேசம் அடைகிறார். இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா செய்வினை, பில்லி சூனியம், அமானுஷ்ய பயம் இவர்களுக்கு உண்டு. எவனும் செய்வினை வச்சுட்டான், என் மனதும் உடலும் ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலை இவர்களுக்கு உண்டு. நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் பசுந்தயிர் போட்டு குளிக்கும்போது இந்த பயம் போயிடும். இரவில் படுத்து உறங்கும்போது நல்ல உறக்கம் வரும். இந்த பயம், பதற்றம், பேய் அழுத்துறது, செய்வனை வச்சுட்டாங்க அப்படின்னு மனம் குழம்புறது ரிஷபராசி லக்ன அன்பர்களுக்கு நிவர்த்தி ஆகும். குளித்து முடிச்சுட்டு வெளியே வரும்போது பக்கெட்டை வெறும் பக்கெட்டாக வைக்கக்கூடாது. அதில் அறவாளி தண்ணி வைக்க வேண்டும். எல்லா தண்ணியும் எடுத்து ஊற்றிட்டு வெறும் பக்கெட்டாக வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தரித்திரம் அதிகமாகிட்டே இருக்கும்.
கடன் வந்துக்கிட்டே இருக்கும், அல்லது உடலில் நோய் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பணம் கையில் தங்காது. தன விருத்தி இல்லாமல் மனுஷன் படாத பாடு பட வேண்டியதுதான். அனுபவசாலிகள், வயதான பெரியவர்கள், காலங்காலமாக அனுபவத்தில் பார்த்த உண்மை. ரிஷபராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் கிழக்கு திசையாக பார்த்து, கிழக்கு முகமாக பார்த்து குளிக்க வேண்டும். எந்த திக்கு எந்த திசையில் நீங்கள் சாப்பிட வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது, ரிஷபராசி லக்னத்திற்கு பாக்கியாதிபதி சனி பகவான் துளாராசியில் உச்சம் பெறுகிறார். ரிஷபராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் மேற்கு திசையை பார்த்து, மேற்கு திசையாக நீங்கள் பார்த்து 3 வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடுனாச்சும் மேற்கு திசையை பார்த்து சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் தினந்தோறும் பசு நெய் கொஞ்சோண்டு கலந்துக்குங்க. பசு நெய் கலந்துக்கும் போது ரிஷபராசி லக்ன அன்பர்களுக்கு பஞ்சம், பட்டினி, பசி இல்லாமல், குடும்பத்தில் எண்ணற்ற பிரச்சனை தோஷம் இல்லாமல், பயம் பதற்றம் இல்லாமல் ரிஷபராசி என்பர்கள் வாழ்க்கையில் சாதித்து கொள்ளலாம். இது அனுபவபூர்வமான உண்மை. ரிஷபராசி லக்ன அன்பர்கள் இதை தினந்தோறும் கடைபிடிங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.